அலைபாயுதே சினிமா பாணியில் பதிவு திருமணம் செய்து கொண்டு அவரவர் பெற்றோர் வீட்டில் வாழ்ந்து வந்த காதல் ஜோடி வார இறுதியில் சந்தித்தபோது கொலையில் முடிந்துள்ளது. கிருஷ்ணகிரியிலிருந்து காதலனின் சொந்த ஊரான புதுச்சேரிக்கு வந்த காதலியை கொன்றது ஏன்? புதுச்சேரி வம்பா கீரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் இருபத்தி ஏழு வயது பிரதீப், போட்டோகிராஃபராக உள்ளார். கிருஷ்ணகிரியைச் சேர்ந்தவர் இருபத்தி இரண்டு வயது அபூர்வா. இருவரும் காதலித்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு பிப்ரவரி பத்தாம் தேதி பதிவு திருமணம் செய்துள்ளனர். முறைப்படி திருமணம் நடக்கும் வரை பெற்றோர் வீட்டில் அபூர்வா தங்கியிருந்தார். இந்நிலையில் பிரதீப் தனது மனைவி அபூர்வாவுடன் சுப்பராய பிள்ளை வீதியில் உள்ள தனியார் விடுதியில் கடந்த பதினேழாம் தேதி இரவு அறையெடுத்து தங்கியுள்ளார். விடுதி மேலாளர் அறிமுகமானவர் என்பதாலும் ஏற்கனவே இதுபோல் சில முறை அந்த விடுதியில் பிரதீப் தங்கியுள்ளதால் அனுமதித்துள்ளார். இந்நிலையில் கடந்த இருபதாம் தேதி இரவு பிரதீப் அபூர்வாவை தோளில் சுமந்தபடி விடுதி அறையிலிருந்து கீழே வந்துள்ளார். அப்போது விடுதியில் பணியிலிருந்த கார்த்திக் என்பவர் பிரதீப்பிடம் என்ன நடந்தது என கேட்டுள்ளார். அதற்கு கார்த்திக் அபூர்வா மயங்கிவிட்டதாகவும் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும் எனவும் கூறியுள்ளார். உடனே கார்த்திக் ஆட்டோவில் அபூர்வாவை ஏற்றி புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தார். தொடர்ந்து கார்த்திக் மருத்துவமனைக்கு சென்று பார்த்தபோது அபூர்வா முகம் முழுவதும் காயத்துடன் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவது தெரிய வந்தது. இதுகுறித்து கார்த்திக் பிரதீப்பிடம் விசாரித்துள்ளார். அப்போது அபூர்வா வேறு ஒருவருடன் தொடர்பு வைத்திருந்ததாகவும் அதனால் ஆத்திரத்தில் தாக்கியதாகவும் பிரதீப் கூறியுள்ளார். அதிர்ச்சியடைந்த கார்த்திக் சம்பவம் குறித்து பெரிய கடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரதீப்பை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி அபூர்வா பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் கொலை முயற்சி வழக்கை கொலை வழக்காக மாற்றி தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கிருஷ்ணகிரியில் உள்ள உறவினர்களுக்கு தகவல் அளித்து வரவைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அலைபாயுதே சினிமா பாணியில் திருமணம் செய்து வாழ்ந்து வந்த காதல் இளம்பெண் கொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.